Hi hello friends, welcome back to my channel. Ball cover use பண்ணி பிச்சிப்பூ மாலை வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆன்லைனில் எவ்வளோ ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதுக்கு வந்து மெயின் மூலப்பொருள் வந்து பால் கவர். ஸோ இந்த கவர் இருந்ததுன்னா நம்மளே கூட ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலில் நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே பார்த்தீங்கன்னா பால் கவர்ஸ் தான். ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் 3 கவர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணுறோம். அதனால் 1 வீக் வரைக்கும் நான் எடுத்து வச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு நல்லா ஹீட்டாக இருக்கிற தண்ணியில் நம்ம சோப்புத்தூள் இருக்கு இல்லைங்களா, டிடர்ஜென்ட் பவுடர் ஒரு டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் இப்படி சோக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இதுலேயே நல்ல தண்ணி சூடாக இருக்குது அப்படின்னா இப்போவே பாருங்கள் கலர் ரிமூவ் ஆகிடுது. ஸோ இந்த மேலே இருக்கிற கலர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணுறோம். ஸோ இது ஒரு ஓவர் நைட் கூட நீங்கள் சோக் பண்ணலாம். அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து கூட நம்ம இந்த மாதிரி அந்த கவர்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம old use tooth brush use பண்ணி நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக பண்ணுங்கள், இல்லைனா அந்த பேப்பர்ஸ் கவர்ஸ் மேலே சின்ன சின்ன கிராக்கர்ஸ் மாதிரி விழுந்துடும். ஸோ இது ஒரு ப்ராசஸ் மட்டும்தாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றதெல்லாம் நம்ம ஈஸியாக கட் பண்ணி நம்ம வந்து இந்த பிச்சிப்பூ மாலையை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய ப்ரஷ்ஷில் கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு டூத் ப்ரஷ் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக போகும் இல்லைங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய ப்ரஷ்ஷு, பட் ஆனால் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா சில நிமிஷத்துலேயே நம்ம கலர் ரிமூவ் பண்ணிடலாம். Not only ball cover, இந்த மாதிரி டைப்பர் கவர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆயில் வாங்குறீங்களா அந்த கவர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் கவர் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். அதில் வந்து நம்ம மல்லிகைப்பூ கூட பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவை நான் மல்லிகைப்பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறது கூட போடலான் இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு வியூஸ் வருதுன்னு பொறுத்து நான் அடுத்த வீடியோ அதை போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இந்த மாதிரி பால் கவர்ஸ், இந்த தங்கூசின்னு சொல்லுவாங்க, சிந்தட்டிக் த்ரெட்டு, ஒரு நீடில், இதுதான் நமக்கு தேவையான திங்ஸு. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 4 கார்னரையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பிச்சிப்பூ வந்து ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு கவரில் வந்து நமக்கு 12 ஸ்ட்ரிப்பு மாதிரி கிடைக்கும். ஸோ எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். இந்த 4 சைடு கார்னரும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா 2 துண்டாக கிடைக்கும் ஒரு பால் கவரில் இல்லைங்களா. அண்ட் then அந்த பால் கவரை நம்ம வந்து 6 துண்டங்களாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அப்பப்போ எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பால் கவர்ஸ் இது வந்து ஃபுல்லாக இருக்கிறது, இது வந்து பாதி கட் பண்ணுது, இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸ் ஸ்ட்ரிப்பாக தான் கட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து இப்படி ஈக்குவலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து 3ஆக நம்ம ஃபோல்ட் பண்ணி அகெயின் கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த சைஸ் வந்து போதும்.
ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் சின்னதாக ட்ரா பண்ணி கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணும்போது நிறைய வேஸ்டேஜ் இருக்கும். பட் இப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர்ஸ் பால் கவர்ஸோட வேஸ்டேஜ் கம்மியாகும், உங்களுக்கு நிறைய பெட்டலும் ரெடி பண்ண முடியும். பாருங்கள், இப்போது ஒரு சைடு பேப்பர்ஸ் கவரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்திங்கன்னா 6 ஸ்ட்ரிப் எடுத்திருக்கோம். அப்போது ஒரு பால் கவரில் நம்ம வந்து 12 ஸ்ட்ரிப் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிப்பை 3ஆக டிவைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 3 வாட்டி அதை அப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த 2 கார்னர்லேயும் வளைவாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்மளை பிச்சு பூ செய்கிறோம் இல்லைங்களா, இந்த பேட்டர்னில் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பால் கவரை 4 கார்னர் கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு 2 ஈக்குவலாக கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதை 3ஆக மடித்து இதையும் கட் பண்ணிக்கிறேன். கட்டிங்லாம் ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டிவி பார்த்துக்கிட்டு வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கட் பண்ணிடலாம். ஸோ இதை மறுபடியும் அகெயின் 3ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அகெயின் மறுபடியும் 3ஆக ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த 2 கார்னர்லையும் வளைவுகளாக உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு வளைவாக கட் பண்ண முடியுமோ அந்த ஷேப், வளைவு ஷேப் நல்லா நீட்டாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டல் ஈஸியாக கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ளவர் ஸ்டிச் அந்த மாலை கோக்கும்போது இதை வந்து ரெண்டாக மடித்து கோக்க போகிறோம். ஸோ அப்படி நம்ம கோக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த யூ ஷேப் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவருக்கு லுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நான் தங்கூசி வந்து ஸோ இதை நான் வந்து வருஷ கணக்காக யூஸ் பண்ண போகிறோன்றதுனால தங்கூசி யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தங்கூசி இது வந்து சிந்தட்டிக் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்விங் த்ரெட்டு இல்லை நார்மலாக வீட்டில் என்ன த்ரெட் இருக்கோ நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் இந்த மாலை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் இந்த மாதிரி கோத்துக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ப்ராசஸ். இந்த மாதிரி நிறைய நம்ம பெட்டல் கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஃப்ரீ டைமில் டிவி பார்க்கும்போது அப்படியே அழகாக கோத்துடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூஜையில் நம்ம சாமி ஃப்ரேம்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி நம்ம அதில் போடலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் வாசலில் தோரணம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பர்பஸ்க்கு நம்ம தலைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நிறைய சீரியல் ஆக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்ட்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணி சீன்ஸ்லாம் வந்திருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் then வந்து யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோஸில் கூட நிறைய பேர் வந்து இதை நான் சேல்ஸ் பண்ணுறேன், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அப்படின்னு இருப்பாங்க. பட் யாருமே எந்த ஷார்ட்ஸ் வீடியோலுமே இது என்ன ரேட்டுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து வீட்டில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியே ரொம்ப காஸ்ட்டு கம்மியான இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்கூசியுமே நான் வந்து பே பண்ணலை. ஆல்ரெடி நான் வேறு எதுக்கோ என்னோடய பொண்ணு மணி கோக்கிறதுக்காக வாங்கினது, ஏதோ கிராஃப்ட் ஐட்டம்ஸ்க்காக வாங்கினது, அதை தான் யூஸ் பண்ணி பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பால் கவர்ஸ் மேலே இருக்கிற பிரிண்டட் கவர் அந்த கலர் ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ப்ராசஸ் ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பால்ஸ் கவர் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா கவர்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த சிப்லா கவர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம இந்த நிறைய கல்யாணம்லாம் நடக்குது அப்படின்னும் போது கவர் வாங்குவோம் இல்லைங்களா, மொய் கவர், அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் பண்ணுறதுக்காக கவர்ஸ்லாம் வாங்குவோம். ஸோ அந்த கடையில் நீங்கள் எந்த மைக்கா கவர்ஸ் கிடைக்கும் அவைலபிள் இருக்கான்னு கேட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் டேரெக்டாக அந்த மைக்கா கவர் ப்ராடக்ட்டே வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கலர் ரிமூவ் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸ் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே டேரெக்டாக கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதில் வந்து எந்த கலருமே இருக்காதனால பார்க்குறதுக்கு லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம பிஸ்னஸாக எடுத்து பண்ணணுன்னாலும் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெறும் முடிக்கு மட்டும் வச்சுக்கிறதுன்னு இல்லை, இந்த ஆர்ட்டிஃபிஷியல் ஃப்ளவர் நிறைய பர்பஸ்க்கு தோரணம்னா யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா வீட்டில் சாமி ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எனி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தூரம் கோத்துருக்கேன். இதே மாதிரி நம்ம எந்த லென்த்துக்கு வேணுமோ நம்ம கோர்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கிராஃப்ட் ஐட்டம்ஸ் செய்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் யாராவது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதனால் உங்களுடைய வியூஸும் லைக்ஸும் பொறுத்து தான் நெக்ஸ்ட்டு நிறைய இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். பாருங்கள், இதில் ஒரு முழத்துக்கு மேலேயே கோத்துருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ரோஸ் ஃப்ளவர் குட்டி குட்டியாக கடையில் விற்கும் இல்லைங்களா, அதை கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். எனக்கு இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கிறதே பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து ஒன்று மட்டும் நம்ம தலையில், இது வந்து டேரெக்டாக நம்மளோட ஹேர் பின் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம பின் பண்ணக்கூடாது. அது பண்ணோம் அப்படின்னா வந்து ஃப்ளவர்ஸ் வந்து சீக்கிரமாகவே வந்து டேமேஜ் ஆகிடும்.
கொண்டை ஊசி அப்படின்னா சேஃப்டி பின் யூஸ் பண்ணி நம்ம பின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வியூஸ் பொறுத்து நான் வந்து நெக்ஸ்ட் வந்து மல்லிகைப்பூ மாலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். பாய்.